இந்த தமிழ் வருடத்தில் மகர ராசியில் உள்ள மாணவ மாணவிகளுக்கு கல்வி நிலை எப்படி மேம் இருக்கு?
மகர ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, கல்வி நிலை இந்த வருஷம் சிறப்பாகவே இருக்கும். போன வருஷம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஆ கொஞ்சம் மனக்குழப்பம், கொஞ்சம் மறதி இந்த மாரி வர்றதுக்கு சான்சஸ் அதிகமா இருந்திருக்கும். ஆனா இந்த வருடம் நல்லா அவங்க எந்த மாரி படிப்பெடுத்து படிக்கணும்னு நெனச்சாங்களோ, எந்த மாரி ஆ ஒரு காலேஜ் போகணும்னு நெனச்சாங்களோ, எந்த மாரி ஒரு ஸ்கூல் செலக்ட் பண்ணணும்னு அது எல்லாமே அவங்களுக்கு சாதகமாவே இந்த வருஷம் வந்து அமைஞ்சிரும். என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, தன்னோட ஒரு பக்கத்துல இருக்கிற மாதிரி இல்லாம, கொஞ்சம் தூர பயணம் மேற்கொண்டு அவங்க படிக்கிற மாதிரி ஒரு சூழலா இருக்கும். அது அவங்களுக்கு மன நிறைவ குடுக்கும். நம்ம பிடிச்ச படிப்பு தான் எடுத்து படிக்கிறோம். பிடிச்ச இடத்துல தான் படிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடன்ட் அவங்களுக்கு குடுக்கும். ஒரு ஹாஸ்டல்ல தங்குறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. ரொம்ப ரொம்ப குறைவா இருக்குது. ஆ போயிட்டு வர மாதிரி தான் இருக்கும். வீட்டுக்கும், காலேஜுக்கு, ஸ்கூலுக்கு வந்து ரெகுலரா போயிட்டு வர மாதிரி ஒரு சூழல் தான் இருக்கும். அடுத்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ இந்த காலகட்டத்தில அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் ஃபர்ஸ்ட்டு வந்து அவங்க மனரீதியா தொழில வந்து செலக்ட் பண்ணியிருப்பாங்க. நம்ம வந்து பின்னாடி இந்த ஜாப் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருப்பாங்க. அதன் ரீதியா தான் அந்த கோர்ஸ் அப்படிங்கிறது வந்து செலக்ட் பண்ணியிருப்பாங்க. தாராளமா அவங்கள நம்பி அந்த கோர்ஸ் எடுத்து படிக்க வைக்கலாம். இதுக்கு வந்து பெற்றோர்களின் ஒத்துழைப்பு அப்படிங்கிறது வந்து நம்ம நம்பிக்கையா அவங்களுக்கு குடுக்கலாம். நிச்சயமா அவங்களுடைய படிப்பு நிலை நன்றாகவே இருக்குங்க.